சிவகங்கை மாவட்டத்துல கோவில் காவலாளி ஒருவர் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட நபர் வந்து இறந்து போயிருக்காரு. அஹ் இது சம்பந்தமான செய்திகள் வந்து மிகப்பெரிய ப- பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. அந்த இடத்துல பொதுமக்களும் போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்க சேனல் பார்க்குற நேயர்களுக்கு வணக்கம். ஆனால் முதல்ல ஒரு ஆழ்ந்த இரங்கல். சிறிய வயசு அந்த பையன் வந்து தன்னுடைய நீண்ட நாள் கனவை வந்து சிதைக்கிற விதமாக இன்னைக்கு அது இருபத்தி ஏழு வயது அஜித்குமார்.
அஜித்குமார் என்ற நபர் இருபத்தி ஏழு வயது இளைஞர்.
அவர் வந்து கோவிலில் காவலாளியாக இருந்ததா சொல்கிற. அப்போ கோவில் ஸ்டாஃப். அவர் கோயில் அங்கே விசாரணை செய்ய அவருக்கு பேமெண்ட் கொடுக்குது, அது ஒன்று. இப்போ அவர் இறந்திருக்காரு. அவருடைய கனவு காலத்தை சிதைத்து செஞ்சது வந்து கோயில் அவர் நியமனம் கொடுத்தது தமிழக அரசு. இன்னைக்கு அவர் அடிச்சு கொண்டு தமிழக அரசு இன்னொரு துறை, அவ்வளோதான். ரெண்டு துறையும் சேர்ந்து முடிச்சிருக்காங்க கதையை. இது வருந்தத்தக்க சமாச்சாரம். இதில் நம்ம ரெண்டு பகுதியாக பார்ப்போம். ஒன்று, சட்ட விதிமுறைகள் எவ்வளவு வந்து பின்பற்றப்படலை, எந்த அளவுக்கு கொடூரம் நடந்திருக்கு அந்த சிறுவனுக்குங்கிறது, அந்த இளைஞருக்குங்கிறது. ரெண்டாவது, இது அரசியல் ரீதியாக பொதுமக்கள் இன்னைக்கு எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க அரசியல் தலைவர்கள். ரெண்டாவது, ஒரு வழக்கறிஞரா சட்ட ரீதியா நான் சொல்றேன், ஒரு விசாரணைக்கு ஒருத்தரை அழைத்து செல்லப்பட்டால் அது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்னங்கிறது புதிய குற்றச்சாட்டு, பழைய குற்றவியல் சட்டத்தை விட்டுடுங்க, இது புதிய குற்றவியல் சட்டத்துக்கு கீழே தான் வரும். ஏன்னா இந்த நடந்த நிகழ்வு இப்பொழுது நடந்தது. அந்த சட்ட விதிமுறைப்படி இப்போ என்னை வந்து விசாரணைக்கு கூப்பிட்டீங்கன்னாக்க எனக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். எனக்கு நோட்டீஸ் கொடுத்தது தவிர என்னுடைய சொந்தக்காரங்களுக்கு ஸ்டேஷன் அழைச்சின்னு போன சொந்தக்கார நண்பருக்கு கூட தெரிவிக்கலாம். இந்த மாதிரி அவங்களுக்கு கொண்டு நோட்டீஸ் கொடுத்து உங்களை யாரோ ஒருத்தர் சோன்சோவை கூட்டிகிட்டு போயிருக்கோம், அதனால இந்த விசாரணை இருக்காரு எங்க கிட்ட அவங்களுக்கு தகவல் பரிமாறப்பட வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, புகார் கொடுத்தவங்களுக்கும் இந்த மாதிரி விசாரணை கொடுத்துருக்கோம்னு சொல்லி அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட வேண்டும். ரெண்டாவது, இந்த நோட்டீஸ் சமாச்சாரத்தை அந்த காவல்துறையினுடைய பலகை இருக்கும் வெளியில, அறிவிப்பு பலகை, அதை ஒட்டி இருக்கணும். இந்த மாதிரி இத்தனை பேர் இங்க விசாரணையில் இருக்காங்கிறது தெரிவிக்கணும் மக்களுக்கு. இது மூணு. இதுதான் ஸ்டார்டிங் ஆஃப் அன் என்கொயரி, இதுதான் விசாரணையோட ஆரம்ப கட்ட நிகழ்வு. அடுத்து விசாரணை வளையத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த நபருக்கு, விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நபருக்கு ஒரு வக்கீலை வைத்துக் கொள்வதற்கான சட்டம் அனுமதிக்கிறது. ஃப்ரீ லீகல் எய்டு. அவங்களை கேட்கணும், உனக்கு வழக்கறிஞர் வச்சுக்கிறீங்களா, இல்லை நீங்களா பேசுறீங்களா, இல்லை நாங்கள் வழக்கறிஞர் வச்சு கொடுக்கவா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்கணும். அதுதான் நடைமுறை. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் தனியாக இறந்துருக்காரு, அப்போ வக்கீல் இல்லாமல் இருந்திருக்கும். இன்னொன்று, அந்த பையன் அவருக்கு இறந்தவருக்கு சட்டம் தெரியாமல் இருந்திருக்கும். அதனால அப்போ போலீஸ் வந்து சொல்லியிருக்கணும், ஒரு வழக்கறிஞர் கூட்டுக்கப்பா உங்களுக்கு உதவி செய்யணும்னு. அதையும் காவல்துறை செய்யலை. மூணு. அதில் ரெண்டாவது விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கிறது விசாரணையில். மூணாவது, அந்த ஒரு இது வந்து ஒரு திருட்டு ச குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. திருட்டு குற்றச்சாட்டுக்கு அந்த விசாரிக்க அந்த ஸ்பாட்ல விசாரிச்ச போது உடனே முடிச்சுட்டு நேராக அவங்க காவல் நிலையத்தை வச்சுதான் விசாரிக்கணும். காவல் நிலையத்தை விசாரிச்சதுக்கு அப்புறம் தான்
இல்ல மேடம், இந்த வழக்குல அந்த நபரை வந்து கோவிலுக்குள்ளேயும் வைத்து அடிச்சதா சொல்லிட்டு ஒரு தகவல் வருது இல்லையா?
அது அதுக்கு தான் நான் இப்போ சொல்றேன், கோவில் வந்து காவல் நிலையம் கிடையாது.
கோவில் வந்து அந்த இடத்துல வந்து குற்றம் நடந்திருந்தா அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் தான் கோவில் வரும். இவரை நேர காவல் நிலையத்துக்கு அழைச்சி போய் விசாரணை ஆரம்பிக்கணும். விசாரணை ஆரம்பிச்சு எஃப்ஐஆரை போடணும். அந்த ப தகவல் கொடுத்தாங்கன்னா அந்த அம்மா அந்த அம்மா வந்து ஆன்லைன்ல கொடுத்தாலும் நேராக கூட்டிட்டு போய் எழுதி வாங்கிட்டு கையெழுத்து வாங்கிட்டு இந்த நகைங்கிறதுனால இந்த அம்மா நகைக்கு எப்படி உங்களுக்கு முகாந்திரம் இருந்தது, எங்க வாங்கினாங்க, அதுக்கான ரெசிப்டை கொடுக்குறேன்னு சொல்லி எழுதி கொடுக்குறாங்களா, நகைகள் ஐட்டம் பேர் ஒன் டூ த்ரீ நெக்லஸா வளையலா என்னங்கிறது எழுதி வாங்கணும். எழுதி வாங்கிட்டு அந்த பையங்கிறாங்க, அந்த பைய அடையாளம் என்ன, அந்த பைய அங்கே வச்சதுக்கான முகாந்திரம் என்ன, அதுக்கு சாட்சியம் என்ன, அவங்க கூட யார் வந்தாங்க, அவங்கள்ட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு இவ்வளவு முடிச்சிட்டு தான் அந்த பையனை விசாரணைக்கு மூவ் பண்ணணும். அதுதான் சட்ட விதிமுறை. அது ரெண்டாவது. இப்போ வந்து நீங்க இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த கோயிலுக்குள்ளேயே வச்சு அடிச்சாங்கன்னா அது எப்போ வரும்னாக்க, இந்த பையனை விசாரிக்கும் போது இந்த குற்றம் சாட்டப்பட்டவருக்கு காஃபி டீ சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுக்கணும், மருத்துவ வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு முறையான அணிகள், அதாவது என்ன சொல்றது ட்ரெஸ் ட்ரெஸ்ஸு சப்ளை பண்ணணும். அவங்கள முதல்ல வந்து மன ரீதியாக அவங்கள சமாதானப்படுத்திட்டு தான் என்கொயரியே ஆரம்பிக்கணும். வேற ஏதாவது அவங்க பிரச்சனை சொல்றாங்கன்னா உடனே மெடிக்கல் அட்டென்ஷன் கொடுத்துருக்கணும். இது எதுக்கு சொல்ல வரேன்னாக்க, இப்பொழுது வர தகவல் படி பார்த்தா அந்த காவல்துறையை கையில் வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக முதலமைச்சர் அந்த அந்த இறந்த இளைஞர் பயத்தினால ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, மாரடைப்பு வந்திருக்கு, இது இயற்கை மாரடைப்பை வந்து பெருசா ஊதுறாங்க, எதிர் செய்திகள் கையாளுறாங்க சொல்லியிருக்காரு. இதுக்குதான் இந்த இடத்துல சொன்னோம், மெடிக்கல் ஃபெசிலிட்டி உடனே அவங்க பல்ஸ் ரேட்டு, பிபி, இபி எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணணும். அது மாதிரி அந்த சுச்சுவேஷன்ல. அப்ப இந்த பயங்கிறது எதனால வந்ததுங்கிறது குற்ற வெளிச்சம் காரணம் இவ்வளவு அந்த பையனுக்கு செஞ்சு கொடுக்கல, அது வெட்ட வெளிச்சமாகிறது. சட்ட விதிமீறல் ரெண்டு, மருத்துவ வசதி செய்து கொடுக்கல. மூணாவது, அந்த பையனை கேட்டதாக சொன்னாங்க தண்ணி வேணும் கேட்டிருக்காங்க. அப்ப அடிப்படையான உணவு வசதிகள் செய்து கொடுக்காத விதிமீறல். இந்த இடத்துல ஏன் இந்த விதிமீறல் இதெல்லாம் கஸ்டடியில் இருக்கும்போது ஒரு குற்றவாளியை இந்த சாட்டப்பட்ட விசாரணையில் இருக்கும் கைதிக்கு இவ்வளவு செய்யணும். ரெண்டாவது, இந்த புது
இல்ல, அஜித் குமாருடைய தம்பி வந்து பகிரங்கமா குற்றச்சாட்டு வைக்கிறாரு. என்னுடைய அண்ணனை ரெண்டு கையிலையும் கையும் பின்னாடி கட்டி போட்டு அடிச்சாங்க, என்னையும் அடிச்சாங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அந்த தாக்குதல் வந்து நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பதிவு பண்றாருல்ல.
கை கட்டி பின்னாடி அடிக்கிறது எல்லாமே மனித உரிமைக்கு மீறல். அதுதான் நான் சொன்னேன், அவர் வழக்கறிஞரை வைத்து கொடுத்திருக்க வேண்டும், அந்த காவல்துறை வைக்கல. ரெண்டாவது, இந்த அஃபென்ஸ் வந்த உடனே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். எஃப்ஐஆர் நீங்க வந்து பாலியல் குற்றச்சாட்டெல்லாம் வந்து உங்களை எஃப்ஐஆர்லாம் கிடைக்காது பொது வலைதளத்தை. இதே பொது அதில் வெப்சைட்டை நீங்க கம்ப்ளைண்ட் பேரோ அக்யூஸ்ட் பேரோ போட்டால் இன்னைக்கு கிடைக்கணும். எஃப்ஐஆரே இல்லை, சீஸே பண்ணல. ஸோ எஃப்ஐஆரே இல்லாமல் விசாரணை நடத்தலாம், இது மனித உரிமை மீறல், கஸ்டோடியல் டெத்து, அதாவது வரம்பு மீறிய கைது அப்படிதான் எடுக்கப்படும். ஏன்னா கேசவ பாரதிங்கிற ஒரு கேஸ் இருக்கு, இதான் முக்கியமான வழக்கு. அதுல விசாரணை கைது எப்படி நடத்தப்பட வேண்டும், இறையாண்மையில பகுதி இருபத்தி ஒண்ணு அந்த பகுதியில ரைட் டு லிபர்ட்டி, என்னுடைய ஒரு தனி மனிதனுக்கான அடிப்படை உரிமை சுதந்திரமா வாழ்வதற்கான அவன் சுதந்திரத்தை கடுமையாக காவல்துறை அவர் நக நடக்கிறது, ரைட் டு மூமெண்ட் நடக்கிறது, ரைட் டு ஈட்டு சாப்பிட்றது, ரைட் டு மெடிக்கல் ஃபீல்டு மருத்துவ அடிப்படை உரிமைகள் மொத்தமாக ரத்து பண்ணும் போது அவரை வந்து சுயநலவு இல்லாம நடத்துற அளவுக்கான சமாதானம் சொல்லிட்டு அந்த கேஸ்ல சொல்றாங்க. இது பழைய கால, இதுதான் கைட்லைன், இதுக்குதான் ஆர்டிகல் இருபத்தி ஒண்ணு கொண்டு வந்தாங்க இறையாண்மையில. அப்படி இருக்கும்போது ரைட் டு லிபர்ட்டி இல்லாத போது அந்த முடக்கப்பட்ட போது அவருடைய அடிப்படை உரிமைகள் அத்தனையும் ரத்து போயிருக்கு அந்த இளைஞருக்கு. சட்ட விதி மீறல். மூணாவது எஃப்ஐஆர் போடல, இந்த லேடிய அடுத்து எஃப்ஐஆர் போட்டுட்டு அந்த அவர் வந்து இந்த லேடி என்ன சொல்லுதோ, எந்த இடத்துல பேக் வச்சிருக்கேன்னு சொல்லுதோ அந்த ஸ்பாட் என்கொயரி ஸ்கெட்ச் போட்டு அது ப்ரெசென்ட் பண்ணிருக்கணும் மேப். அது பண்ணாங்களா? இல்ல. ஸோ அந்த கோயில் வாசல்ல அந்த கார் என்னன்னு சொன்னா அந்த கார் நம்பர் என்ன, எத்தனை மணிக்கு அந்த கார் அந்த இடத்துக்கு வந்தது, எத்தனை மணிக்கு இவங்களுக்கு தகவல் வந்தது, எத்தனை மணிக்கு அந்த மாதிரி கோயில் போயிட்டு வெளியே வந்தாங்க, இதுக்கான இதெல்லாம் அந்த கோயில் இப்பதான் கும்பாபிஷேகம் நடந்திருக்குன்னு சொன்னா சிசி கேமரா இருக்கும். இந்த சிசி கேமரா இங்க இல்லைட்டானாலும் உள்ள வந்து மூல கிரகத்துக்கு முன்னாடி வைக்கிறாங்க. ஏன்னா அந்த விஐபி தர்ஷன்லாம் பண்றதுக்கு ஹெச்என்சி ஆஃபீஸர் வந்து அலுவலகத்தை பார்க்காம மாதிரி இருக்காங்க. அந்த சிசி கேமரா பார்த்தா அந்த அம்மா எத்தனை மணிக்கு உள்ள போச்சு, தரிசனம் பண்ணாங்க, எத்தனை மணிக்கு வந்தாங்க, எத்தனை மணிக்கு இந்த இறந்து போனவரை விசாரணைக்கு தூக்கிட்டு போனாங்க, இதெல்லாம் டைமிங் வரும். ஏன்னா டைமிங்ல முக்கியமானது குற்றவியல் வழக்குகள்ல சின்ன தவறு இருந்தாலும் அவருக்கு விடுதலையானக்கான பெனிஃபிட் ஆஃப் டவுட் கிடைக்கும். ஸோ இந்த முறை விதிமுறைகள்லாம் பத்தி எந்த தகவலும் வரல. இப்ப என்ன சொன்னாங்க, எங்கேயோ ஒரு கோயில் வளாகத்துல அடிக்கப்பட்டாரு. கோயில் வளாகம் காவல்துறை காவல் காவல்துறை ஆபீஸா என்ன அது வந்து இந்த இதுவா காவல் நிலையமா கோவில்ங்கிறது? கோவில வந்து ஹெச்ஆர்என்சி மினிஸ்டருக்கே வாய் மூடிட்டு இருக்காரு. அப்ப கோவில்ல நடக்கலைனாக்க அப்ப வந்து இல்லைங்க இது மாத்தி சொல்றாங்க அப்படின்னு சேகர் பாபு வாயே திறக்கலையே. நம்ம அரசியல் பேசல, இது சட்ட ரீதியான ஒரு கேள்வி. சீன் ஆஃப் அக்கரன்ஸ்ங்கிறது ஒண்ணு, விசாரிக்கப்பட்ட இடம் அந்த இடத்துல எங்கேயாவது நகை வச்சிருந்தாங்களா, கோயிலுக்குள்ள இருந்தா அப்ப கோயிலுக்குள்ள அந்த பையன் போயிட்டு வந்ததுன்னா சிசி கேமரா கோயில்ல வந்திருக்குமே, இது தடயங்கள் விசாரணைமே, இது லீகலி கேட்கக்கூடிய கேள்வி இல்லையா, சட்ட ரீதி முறையா? அப்ப கோயில என்ன வேலை? அது ஒண்ணு. அப்புறம் அந்த கோயில் நிர்வாகத்துல அந்த இறந்தவர் பணிபுரிந்தால் அவருடைய ரெக்கார்ட் ரிஜிஸ்டர் கோயிலுக்கு கையில இருக்கும். கையெழுத்து போடுவாங்க காலையில வேலைக்கு வந்தாங்க, அந்த பையன் வந்து அன்னைக்கு வேலைக்கு கையெழுத்து போட்டிருக்காங்க, எத்தனை மணிக்கு போட்டு எத்தனை மணில வந்தா, அந்த கோயில் சூப்பர்வைசர் வந்து பார்த்தாரா, அவன் என்ன வேலை பண்ணிருந்தான், ஏன் கோயில் பணியை தவிர இந்த காருக்கிட்ட ஏன் வந்தான், இதெல்லாம் கோயில் நிர்வாகம் இன்னைக்கு பதில் சொல்லணும் இல்லையா? அப்ப கோயில் நிர்வாகத்துல அங்க மைனஸ் பாயிண்ட் இருக்கிறதுனால இந்த பையன் வெளியில வரான். அப்ப இந்த பையன் கோயில் நிர்வாகத்துல பணத்தை வாங்கிட்டு இறந்தவர்கள் குற்றம் சாட்டக்கூடாது, மன்னிக்கணும். ஆனா சட்ட ரீதியா கேட்க வேண்டிய கேள்வி. அப்ப இந்த காரை எதுக்கிறதுக்கு அந்த பையன் போனா இல்ல கார் பார்க் ஏரியா தனியா லீஸ் விட்டு அவங்களோட கீழே வந்து வேலை பண்றான் அந்த பையன். அப்ப அவனுடைய முதலாளியை விசாரிக்க வேண்டும். அவன் எத்தனை நாளா வேலை பண்றான், என்ன வேலை பண்றாங்கிறது. அதுல கோயில் நிர்வாகத்துல பண்ணா கோயில் நிர்வாகம் எத்தனை நாளா இருக்கான், இதுக்கு முன்னாடி அவனோட ப்ரீவியஸ் கான்ட்ராக்ட் எப்படி, இதெல்லாம் விட விசாரணை விசாரணை வளையத்துல கொண்டு வந்து போட்டதுக்கு அப்புறம் இல்ல அந்த பையன் திருடி இருக்கான் அப்படிங்கிற ஒரு ஒரு முடிவுக்கு வரீங்கனாக்க அந்த பொருளை எங்க மறைச்சு வச்சிருக்கான்னு அந்த பையனை கூட்டிட்டு போய் கேட்கணும் இல்ல. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ஒரு குற்றவாளிய அந்த பயன்படுத்தின ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் பாக்குறேன்னு சொல்லி அவர் வந்து என்கவுண்டர் ஆச்சு, மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்ப கொலை வழக்குல தடயங்களை தேடுவதற்கு போக இது பெட்டி அஃபன்ஸ், திருட்டு. இந்த திருட்டை வந்து அந்த பொருள் எங்க இருக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏன் அந்த இடத்துக்கு முதல்ல காவல் நிலையத்துக்கு ஏன் கூட்டிட்டு வரலங்கிறது முதல் பாயிண்ட். காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு வராம அங்க இருக்கிற சொல்றவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கு அவசியம் இல்லை. காரை வச்சு பூட்டினதா ஒரு தகவல் வருது, நாலு மணி நேரம் போட்டிருந்தாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் என் மகனை காணவில்லை என்றால் நான் தகவல் அறியும் சட்டத்தின்படியோ இல்லை உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பையனை காணும் சொல்லலாம். மக்களே ஒரு சட்ட ரீதியான உங்களை சொல்ல விரும்புற, கிராமத்துல இருக்கிற கைகொடிகளும் தெரிஞ்சுக்கங்க. உங்க பையன் உங்க வீட்டுல இருந்து யாராவது ஒரு விசாரணைக்கு அழைச்சிட்டு போய் காணலைனாக்க நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. நீங்க வெப்சைட்ல ஹைகோர்ட் வெப்சைட் போங்க. அந்த வெப்சைட்ல போனீங்கன்னாக்கா பதிவாளருடைய நம்ப நம்பர் இருக்கு. அது இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பண்ணும். அந்த பதிவாளர் நம்பரை போட்டு எங்களுக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, என் பையனை காலைல உடனே நான் வழக்கு தாக்கல் செய்ய விரும்புனாக்க அவன் உடனே உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகிட்ட கேட்டு அதுக்கு உடனே விசாரணை இருக்கிறாங்க. ஏன்னா இது ரெண்டு நாள் சாட்டர்டே சண்டே லீவ் வந்திருக்கு கோர்ட், அதெல்லாம் உங்களை வக்கீல வைக்க முடியாது. அதெல்லாம் இன்னும் வக்கீல கேட்டிருந்தா அவர் உதவி பண்ணிருப்பாரு. நீங்களே செய்யலாம். மக்களை நீங்களே போன் பண்ணி கேட்டுட்டு இந்த மாதிரி சொன்னீங்கன்னா உடனே கையில எடுத்துருவாங்க நீதிபதிகள். கூட்டு போலீஸ் எங்க அவங்க காணும். இந்த வழக்கு எதுக்கு சொல்றோம்னாக்க, ஜெயலலிதா மேடம் முதலமைச்சராக இருந்தபோது மதுரையில ஜெரீனாங்கிற ஒரு பெண் வந்து கஞ்சா கடத்தியதாக நாற்பத்தி எட்டு மணி காரில் வச்சுட்டு சுத்தி அந்த பொண்ணை காணணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வந்த போது இதை கேட்டாங்க, ஏன் நீங்க ஒரு திருட்டு வழக்கு கஞ்சா வழக்குனா ஏன் முதல்ல காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போல, எங்க கூட்டிட்டு போயிருந்தீங்கன்னு சொல்லி. இது ஒரு முக்கியமான சமாதானமா சொல்ல வேணும். இப்ப கூட நான் கேள்விப்பட்டேன், எஸ் ஜே சூர்யாங்கிற பாஜக மாநில நிர்வாகி ஒருத்தர் வந்து அரசு செஞ்சாலும் சென்னையில அரசு செஞ்சாலும் இது ஒரு விஷயத்துக்கு விழுப்புரமா இங்கே நடந்தது. கொஞ்சம் நேரம் இப்படியே சுத்திட்டு இருந்தா அவர் எங்க இருக்குன்னு தெரியல. என்னன்னா அந்த நிர்வாக அந்த பாஜக நிர்வாகியோட அணி லீகல் அணியில இருக்கிறவங்க போய் கேட்டோன்னா அந்த அந்த தலைமை டிஜிபி உடனே சொல்லிட்டாரு, இல்லை கார்ல இருக்க பேசுங்கன்னு. ஸோ நீங்க வந்து போலீஸ் எப்போதுமே அந்த பாதிக்கு குற்றம் சாட்டப்பட்ட கைதியை விசாரணை ஒரு குடும்பத்துக்கு கட்டாயம் தெரிவிக்க வேண்டும், நோட்டீஸ் கொடுக்காது பெரிய பெரிய தவறு அந்த இடத்துல நடந்திருக்கு. அப்படின்னாக்க இந்த வழக்கு பதியறதுக்கான முகாந்திரமே இருக்காதுங்கிறது தான் இது உண்மையான விஷயமா இருக்குன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம்.
இல்ல, நாளைக்கு இந்த வழக்கை வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை தாம முன் வந்து விசாரணைக்கு எடுத்திருக்காங்க.
ஏன்னா தடை
இன்னைக்கு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. அவர் என்ன தீவிரவாதியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இது வரைக்கும் இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. அது சம்பந்தமாக அரசாங்கம் உரிய விளக்கம் அளிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆமாங்க, வெள்ளை அறிக்கை கொடுக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் கேட்குது. ஏன்னாக்க இதே திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது சாத்தான்குளம் போலீஸ் கஸ்டோடியல் டெத்துங்கிறதுக்கு பெரிய குரலை எழுப்பினாங்க. எடுத்து அதையே ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவா வச்சு ஜெயிச்சாங்க தூத்துக்குடியில கனிமொழி அக்காலாம். அதே மாதிரி இப்போ இவங்க இருபத்தி நாலு அதான் உயர்நீதிமன்றம் வெள்ளை அறிக்கை கேட்குது. நான் இப்போ சொல்றது அஜித்குமார் மேட்டர்ல நீங்க பாத்தீங்கன்னா போலீஸ் நோட்டீஸ் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, எங்க இருந்தாருங்கிற விஷயமே தெரியல, அந்த குடும்பத்துக்கு ஒரு லீகல் வசதியும் கிடைக்கல, அவங்க பார்க்க முடியல. இதுக்கு இன்னைக்கு காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்படுற பதில் என்ன? எந்த அறிக்கையா டிஜிபி ஏதாவது பதில் சொன்னாரா, இல்ல அந்த சேர்ந்த எஸ்பி ஏதாவது பதில் சொன்னாரா? எதுவுமே வரல. அதனால தான் உயர்நீதிமன்றம் வன்மையா கிடைக்குது. தீவிரவாதிகளை கூட என்ஐஏ வந்து அரெஸ்ட் பண்றச்ச நோட்டீஸ் கொடுக்குது சொந்தக்காரங்களுக்கு. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் வந்து சென்னையில் சில பகுதிகளில் இயங்குது, ஹெட் ஆஃபீஸ் இருக்குன்னு அங்க போய் விசாரணைக்கு போறாங்க வீட்டுக்கு. அப்ப தகவல் தெரிவிக்கிறாங்க, என்னையே தகவல் தெரிவிக்குது. அப்படி இருக்கும்போது இது என்னை தீவிரவாதமே இல்லாத ஒரு பெட்டி அஃபென்ஸ். இன்னொரு தகவல் சொல்றாங்க, இந்த மாதிரி பல வழக்குகள்ல அவர் பேர் அடிபடுதுன்னு. இப்ப பல வழக்குகள்ல சிறு குற்றங்கள்ல இருக்கிறவரை ஒரு போலீஸ் வந்து தினம் கையெழுத்து போட சொல்லி கண்காணிக்காதான் எப்படி சும்மா இருந்தாங்க? அவங்க போலீஸ் தரப்புலேயே சொல்லுவோம், அது எப்படி கண்காணிப்பு ரிஜிஸ்டர் கையெழுத்து வாங்காம இருந்தாங்க? ஏன் அவர் வந்து கண்காணிப்புல வைக்கல? அதுக்கு பதில் சொல்லுமா? அதனால இந்த முதல்ல உண்மை தன்மைங்க, அது நிஜமாவே திருட்டு போச்சாங்கிறது சட்டப்படி சந்தேகத்துக்கு ஒரு கேள்வி. ரெண்டாவது, இந்த மாதிரி நிறைய குற்ற வழக்குகளை பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அப்ப அந்த காவல் அந்த பகுதி காவல்துறைக்கும் அவருக்கும் ஏதோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதனாலையும் இவரை வந்து செஞ்சு முடிக்கணுங்கிற எண்ணங்கள் கூறதா பின்கால விசாரணை போது வரும். ஏன்னா அனிமாசிட்டி, பகைமை, முன்விரோதம் முன்விரோதம் இதெல்லாம் கணக்கு இருக்கும் இந்த இதுல குற்றவியல் வழக்குகளை. அதனால தான் நாங்கள் சொல்றோம், இப்ப நாளைக்கு அவங்க ரெக்கார்டை சப்மிட் பண்றச்ச போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரச்ச அந்த பாடியில எத்தனை விளிம்புகள், நடும்புகள், அடி உதை இருந்ததுக்கான எத்தனை உள்ளுறுப்புகள் சிதைக்கப்பட்டது, இதெல்லாம் வந்து எவ்வளவு இன்ச்சு, இறந்த போது பாடியில் எத்தனை அளவுக்கு உணவு இருந்தது, எத்தனை அளவுக்கு யூரின் தங்கி இருந்தது, இதெல்லாம் வெளியில வரும். அப்படி இருக்கிறச்ச ஹார்ட் அட்டாக் வருதுனாக்கா அவ்வளோ ஈஸியாக வராதுங்க. அந்த அளவுக்கு பயம் இருக்க அவருக்கு உடம்பு சரியா இல்லை, விக்கல் வருது, உடம்பு முடியலங்கிற போது ஏன் மருத்துவ செஞ்சு தரல காவல்துறை? பார்த்து கேட்குறாங்கல்ல அவங்க சகோதரர் ஒருத்தர். இதெல்லாம் விதிமுறை இல்லையா? இது கஸ்டோடியல். இதுக்கு தான் நான் சொல்ல, தமிழகத்துடைய மனித ஆணைய உரிமை வந்து செந்தில் பாலாஜிக்கு இடி கேஸ் போது அடிப்பட்டதா இடிப்பட்டதா போய் பார்த்தாரு கண்ணதாசங்கிற அதனுடைய தலைவர். ஏன் இங்கே போகல? இருபத்தி நாலு கேஸ் நடந்திருக்கு, அப்பெல்லாம் போயிருக்காரா? போகல. அது செந்தில் பாலாஜிக்கு மட்டும் ஏன் பண்ணாரு? அதனால தேசிய மனித உரிமை ஆணையம் அதனுடைய தலைவர் திரு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு ராமசுப்ரமணியம் அவர்கள். இந்த ராமசுப்ரமணியம் அவர்கள் தான் இந்த டாஸ்மாக் கடையில பால செந்தில் பாலாஜி வழக்கை திருப்பி விசாரிக்கணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தை ஆணை போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் கையில எடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு நீதியரசர் இருக்கிறச்ச நம்மளே வந்து ஆன்லைன்ல பெட்டிஷன் கொடுக்க முடியும். பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு என்னுடைய ஒரு கோரிக்கை, வழக்கறிஞரா நீங்க மனித தேசிய மனித ஆணையங்கிற வெப்சைட் தட்டுங்க, அதுல ஆன்லைன்ல வரும், உடனே தட்டுங்க, அதுல பதிவு பண்ண தமிழ்லயே அடிங்க, அடிச்சிட்டிங்கன்னா உடனே போகும். உடனே மனி தேசிய மனித உரிமை ஆணையம் இங்கே இறங்கும்.
இறங்கிட்டு தமிழக ஆணைக்கு காவல்துறைக்கு நல்ல கண்டிப்பான ஒரு சமாச்சாரத்தை கொடுக்கும். அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர் அந்த மாநிலத்தை அந்த மாணவிக்கு யார் உதவி புரிந்தது? தேசிய மகளிர் ஆணையம். அது வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க அலர்ட் ஆனாங்க. அந்த மாதிரி இறங்கினாதான் திமுகவுக்கு பதவி ஏதாவது அடிபடிப்பட்டாங்கனாக்க மனித உரிமை ஆணையம் போகும், அதாவது மாநில உரிமை மனித உரிமை ஆணையம்.
இல்ல, இந்த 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 வழக்கு தொடர்பாக பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா அவர்களும் இது சிபிஐ விசாரணைக்கு கொடுக்கணும் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்ற கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காரு.
ஆனால் ஆமாம்,
இன்னைக்கு நேரடியாக அவரும் களத்துல போயிட்டு அந்த குடும்பத்தினரை வந்து பார்த்திருக்காரு.
அதான் இப்போ வந்து நான் வந்து கேள்விப்பட்டோன்னே நான் பார்த்தேன். அவர் ஒரு ப்ரெஸ் மீட் கூட கொடுத்துருக்காரு. இப்போ அதில் ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்றாரு, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இவ்வளவு விளைவுகள்லாம் இருக்கிறதுனால முதலமைச்சர் சாதாரணமாக கடந்து போறாரு, இயற்கையான மரணம் சம்பவிச்சிருக்குன்னு நடக்கணும்னு சொல்லிட்டு அதில் ஏற்றுக்க முடியாது, இதுக்கு ஒரு சிபிஐ என்கொயரி வேணும்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. இதே சிபிஐ என்கொயரி வேணும் தான் சொல்லிட்டு பாஜக இதே மாநில தலைவரும் சரி, இருக்கிற முன்னாள் மாநில தலைவரும் சரி, இவர் தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா அண்ணாவும் சரி, இவங்கெல்லாம் சிபிஐ என்கொயரி டாஸ்மாக் கேட்டுட்டு இருக்காங்க. இப்பயும் கேட்கறாங்க, சிபிஐ உள்ள நுழையக்கூடாது, எங்களை கேட்டு நுழையணுங்கிறது திமுக அரசு. இது சட்ட விதிமீறல் மீறல். விசாரணை ஆணையம் எப்போ வேணா இந்தியாவில எந்த இடத்துல வேணா போகலாம். இது ஃபாரினுக்கு போறதுனால தான் இப்போ இன்டர்நேஷனல் பாலிசி வரும். அதனால இது தவறான முன்னுதாரணம். எச் ராஜா மூத்த தலைவர், பாஜக மூத்த தலைவர் திரு எச் ராஜா சொல்வது நூறு சதவீதம் உண்மை. இது இது குறித்து திரு அண்ணாமலை அவர்களும் திரு நயினார் நாகேந்திரனும் ட்வீட் போட்டிருக்காங்க. இன்னைக்கு திரு நயினார் நாகேந்திரன் கூட ஒன்பது கேள்விகளை எழுப்பியதா வருது அந்த வெப்சைட்லலாம். அதெல்லாம் அத்தனை கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய இருக்குது. ஏன் மௌனம் காக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள்? அதாவது சாத்தான்குளத்துக்கு கத்தின கத்தல்ல ஒரு ஒரு செகண்ட் கூட இப்ப கத்தலையே, நியாயமா? அதே மாதிரிதான் கிருஷ்ணகிரியில நியாயமா இருக்கா, ஒரு ராணுவ வீரர் ஒருத்தரை அந்த கவுன்சிலர் அடிச்சு கொலை பண்ணதான், அது பத்தி மௌனம் காய்ச்சி அது அந்த வழக்கு என்னாச்சு? அவருக்கு அவர் லீவ்ல வராரு ராணுவ வீரர், அப்ப அவர் பணியில இருக்கிறதா சம்பந்தம். ஒரு ராணுவ வீரரை கொலை பண்ண திமுக கவுன்சிலரை கையா வழக்கை கையாளும் தமிழக காவல்துறை என்ன செஞ்சது? ஏன் இன்னும் பதில் வரல? இப்படியாக பல வழக்குகளை தாமதிக்கிறது தமிழக காவல்துறை. இப்ப ஒவ்வொரு வழக்கு சாத்தான்குளத்தை ஏன் முடிக்காம இருக்காங்க? சொன்னாங்களே, இவங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சே, ஏன் ப்ராசிக்யூஷன் வேகமா வேலை பண்ணல? பதில் சொல்லுமா தமிழ் தமிழக அரசு? இப்படியாக பாதிக்கப்பட்டவர்கள் தான் இந்த வழக்கு. இப்ப பாருங்க, இன்னும் மூணு நாலு மாசத்துக்குள்ள இதுக்கு புதிய குற்றவியல் சட்டத்தின்படி தீர்ப்பு வந்துடும். அதுவும் நாளைக்கு சோமோட்டோவை கேட்கறாங்க சென்னையோட உயர்நீதிமன்ற மதுரை கிளை. அப்ப பாருங்க, இன்னும் வேகம் பிடிக்கும். அதனால இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸும் சென்னை உயர்நீதிமன்றம் எஸ்ஐடி போட்டதெல்லாம் வந்தது. இப்ப இதுக்கும் ஒரு எஸ்ஐடி போடப்படும், இல்லை சிபிஐ ஆர்டர் பண்ணுவாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம், நாளை எல்லாமே வெளிச்சத்துக்கு வரும்.
முதலமைச்சர் ஸ்டாலின் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு வந்து அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் ஆறு பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல அரசாங்கம்.
அதான் நாங்க சொல்ற குற்றச்சாட்டு ப்ரூவ் ஆகுதா? ஏன்னாக்க அவர் என்ன சொல்றாரு, பயத்தினால் ஏற்பட்ட இயற்கை மாரடைப்பு மரணத்தை பெரும் சம்பவமாக செய்கிறது எதிர்கட்சிங்கிற மீனிங்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அப்ப எதுக்கு இந்த ஆறு பேரை நீங்க இப்ப சஸ்பெண்ட் பண்ணீங்க? சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு அப்புறம் ஹைகோர்ட்ல ஒரு திருப்பி வேலைக்கு வந்துருவாங்க. அந்த போன உயிருக்கு என்ன பதில்? அப்ப இயற்கை மரணம் இல்லைங்கிறத முதலமைச்சருக்கு அவருடைய வேலையை இந்த hot and cold, blowing hot and cold, ஒரு இடத்துல அப்படி சொல்றது, இன்னொரு இடத்துல பண்ணாக்க அப்ப ஏதோ முன்னுக்கு பின்னா விஷயம் இருக்குச்சு, அங்க ஏதோ சம்பவம், அதாவது தவறான முறை நடந்திருக்குங்கிறது வட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. ஏன்னா நாளைக்கு ஹைகோர்ட்ல கூப்பிட்டுருக்காங்க அந்த கேஸை, உடனே என்ன பண்றாரு, சஸ்பெண்ட் பண்றாரு. இதை போய் சொல்லுவாங்க ஹைகோர்ட்ல சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. சஸ்பெண்ட் பண்ணதோடு முடிஞ்சதா? எதுக்கு தவறு செஞ்சீங்கிறதுக்கு பதில் வரலையே. தவறு செஞ்சு இப்ப சஸ்பெண்ட் பண்ணாங்க யார, அந்த இது இப்ப திருவள்ளூர் அந்த மாணவி காதல் வழக்குல அவர் என்னன்னாரு, இது துறை ரீதியா அந்த டிஜிபி சஸ்பெண்ட் பண்ணதோட சரி, அவர் பாட்டு சும்மா இருக்காரு. அந்த அந்த கடத்தின விஷயங்களே ஸோ போலீஸ் காவல்துறை கடத்தும், காவல்துறை வந்து கஸ்டோடியல் டெத் ஏற்படுத்தும், சஸ்பெண்ட் மட்டும்தான் வந்து ஒரு விடிவா பொதுமக்களை பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பதிலுக்கு ஒரு இதே இவங்க குடும்பத்துல இருந்தாங்க சும்மா இருப்பாங்களா இவங்க? செந்தில் பாலாஜிக்குன்னு உடனே ஓடினாங்க ஈடினோன்னு. அப்ப பாருங்க கண்ணதாசன் அமைச்சாங்க இவங்க ராத்திரி பகலா முதலமைச்சர் எல்லாரும் ஹாஸ்பிட்டல் ஓட்டினாங்க. இப்ப இங்க யாருமே வரலையே. இப்ப ஆறு பேரை சஸ்பெண்ட் பண்ணது மட்டும் போதுமா? என்ன அறிக்கை வந்தது? சாத்தான் குலத்துக்கு இவ்வளவு லட்சம் அவ்வளவு லட்சம், ஏன்னா அது வேற சமூகம், இது வேற சமுதாயம், அது மதம், இதெல்லாம். இதுல அமைதி காப்பது ஏன்? இப்ப நாங்க சொன்னது உண்மையா எடுத்தாச்சு. அதாவது ஒரு சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுமாங்க. அந்த மாதிரி கஸ்டோடியல் டெத்துல நடந்திருக்கிறது உண்மை. இது பெரிய விஷயம். சஸ்பெண்ட் பண்ணல, they have to be removed from the post. அவங்கள உடனே டிஸ்மிஸ் பண்ணணும் சர்வீஸ்ல இருந்து. அதுதான் ஒரு முடிவு. இது இருபத்தி மூணு பேர் முடிஞ்சிருக்கு, இது இருபத்தி நாலாவது பேருக்கு நடந்தது. அந்த இருபத்தி மூணு இடத்துல என்ன பண்ணாங்க? அதுக்கு என்ன இன்னைய வரைக்கும் துறை துறை ரீதியாகவும் அல்ல
இல்ல, ஏற்கனவே இருபத்தி நாலு, இது இருபத்தஞ்சாவது சம்பவம் அப்படின்னு சொல்லி
சரி வச்சுப்போமே இருபத்தி நாலு ஏதோ ஒண்ணு. இது வந்து அவங்க கொடுக்குற கணக்கு, கணக்கு இல்லாம நிறைய நடந்திருக்கு பிரதர். எப்போதுமே காவல்துறை குற்றங்களை குறைச்சுதான் லிஸ்ட் வெளியில ஒட்டியிருப்பாங்க. ஒவ்வொரு மாசமும் என்னென்ன அஃபென்ஸ் என்னென்ன செக்ஷன்ல போயிருக்குன்னு பெயிலபிள் ஆன்லைன் நோட்டீஸ் போர்டில் ஒட்டுவாங்க. அங்க போய் பாருங்க. அதுக்கும் அந்த அந்த ஏரியாவில் நடக்கிற குற்ற சம்பவங்களுக்கும் வித்தியா சம்பந்தமே இருக்காது. பாதி விஷயங்கள் வெளியிலே ஒட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கண்ணி எண்ணிக்கையை குறைச்சி காட்டினாதான் லா அண்ட் ஆர்டர் சரியா இருக்கு, தமிழகம் நம்பர் ஒன் அப்படின்னு காட்டணும்னு. அதனால இவங்க இருபத்தி நாலு பிளஸ் ஒன்னு இருபத்தஞ்சு சொன்னாலும் அது கிடையவே கிடையாது. அந்த எண்ணிக்கை அதை தாண்டி இருக்குது. அதான் உண்மையான விஷயம். நீங்க பேப்பர் படிச்சு பாருங்க, டெய்லி தமிழ் பேப்பர் பாருங்க, எத்தனை விசாரணை கைதி திரும்பவில்லை. வியாசர்பாடி, கண்ணகி நகர், செம்மனஞ்சேரி, எத்தனை இடத்துல கூட்டிட்டு போயிட்டு அப்படியே மறைச்சிருக்காங்க. அந்த மக்கள் விசாரிங்க. நீங்க ஒரு பேட்டி எடுங்க, அந்த இடத்துக்கு போய் அங்க இருக்கிற மக் பொதுமக்கள்கிட்ட கேளுங்க. என் தம்பியை கூட்டு போனா, என் கணவரை கூட்டு போனா, அந்த பொண்ணை கூட்டு போனா, கஞ்சா நாங்க இது நாங்க அப்படி வியாசர்பாடியில டெய்லி பத்து பதினஞ்சு பேர் அழைச்சிட்டு போறது அந்த மக்கள் சொல்றாங்க அங்க போய் விசாரிச்சா. அப்ப அதனால இதுக்கெல்லாம் வந்து நாங்க சொன்ன மாதிரி அதுதான் உண்மை. பெரிய பெரிய விதிமீறல் நடந்ததுனால தான் இன்னைக்கு ஆறு பேர் சஸ்பெண்ட். அதோட போதுமா சரி, அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த துறையை கையில வச்சிருக்கிற அமைச்சர்கள் ஏன் வந்து ராஜினாமா பண்ண மாட்டாங்க? நாங்க காவல்துறையாகட்டும் இல்ல ஓசி பஸ்ஸான்னு சொன்ன முத அந்த அமைச்சருக்கு இப்பதான் அவரை கேட்டு விட்டாங்க. அப்புறம் வனத்துறையை பத்தி சொன்ன ஒரு இது அமைச்சர் வந்து அந்த வன வனத்துறையில் நடக்கிற சில இதை கேட்ட பொதுமக்களை வந்து சாடினாரு. அவரே இன்னும் ரிசைன் பண்ணல. அதிகாரிகள் தான் சஸ்பெண்டா, அந்த அமைச்சர்கள் பொறுப்பேற்க மாட்டாங்களா? இதுல சொல்றாங்க ரயில் விபத்து நடந்தா அந்த அமைச்சர் ஏன் ராஜினாமா செய்யவில்லை, மத்திய அரசு என்ன செய்கிறது? அப்ப இந்த மாநில அரசு உயிர் போயிருக்குங்க, பொறுப்பு யாரு? அமைச்சர். கரெக்டா? அதை தான் நம்ம சொல்றோம். நீதிபதிகளை வந்து குத்தம் சொல்றது, அதாவது கவர்னர் வந்து ஆர்டர் போட மாட்டேங்கிறாரு, ஆஹ் குடியரசுத் தலைவர் ஆர்டர் போட மாட்டேங்கிறாரு, அதுக்கெல்லாம் பர்மிஷன் கேட்டு போறீங்க. இப்ப நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஒரு காவல் அதிகாரி ஒரு இளைஞனத்தை கையில வச்சுட்டு இருக்கான விடுமுறையா, இதுக்கு பதில் சொல்லலையே. ஏன் இருபத்தி நாலு மணி நேரத்துல அவனை கொண்டு வரல, ஏன் பதில் சொல்லல? என்ன பண்ணிட்டு இருந்தார் முதலமைச்சர்? அவர் தானே துறை அமைச்சர். இதெல்லாம் வந்து இதுக்கு இது குறித்து தான் பாஜக தரப்பில் இருக்க மூத்த தலைவர்கள் எச் ராஜா, அவர் அண்ணாமலை அவர்கள், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்டா அரசியல் சொல்றீங்களா? பொதுமக்கள் பிரச்சனை இது. ஒரு வழக்கறிஞனா நாங்க சொல்றோம், எங்களுக்கு சமூக பொறுப்பு இருக்கு. காவல்துறை விசாரணைக்கு அழைத்து போகும்போது எந்த வழிமுறைகளை பார்க்கறது இல்ல, ஃபாலோ பண்றது இல்ல. அதுக்கப்புறம் இறந்து ஏதாவது நடந்தாலும் அவங்களுக்கு சஸ்பென்ஷன், அந்த குடும்பம் மட்டும், அந்த அதிகாரிகளோட குடும்பம் பாதிக்கப்படும். அவங்க ஆறு மாசம் சம்பளம் வாங்குவாங்க, சப்சிஸ்டன்ஸ் அலவன்ஸ் பேரு, அது வாங்குவாங்க. அப்புறம் ஸ்டே வெக்கேட் ஆகிறப்ப ஜாயின் பண்ணுவாங்க. அப்ப பாதிக்கப்பட்ட குடும்பம் ரோட்ல தான் நிற்கும். இதுதான் நிலவரம். இதுக்கு கட்டாயமாக இருபத்தி நாலு இன்னைக்கு அந்த காவல்துறையை கையில வச்சிருக்க முதலமைச்சர் சொல்லி ஆகணும். அதுதான் உண்மையானது. நாங்க சொன்னது உண்மை.